ஹாய்ங்க, நான் தான் அமராவதி, செம்மொழி சாரீஸ்லேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம்னா கிரேப் சாரீஸ் பார்க்க போகிறோம். கிரேப்ஸ் பார்த்தீங்கன்னா 325 ரூபாய்க்கு பார்க்க போகிறோம். இந்த சாரீஸ் வந்துட்டு நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் பண்ணுற சின்ன சின்ன ஃபங்க்ஷன் போகிறதுக்கு நல்லாயிருக்கும், ரெகுலர் வேருக்கும் நல்லாயிருக்கும், ஆஃபீஸ் வேருக்கும் சூப்பராக இருக்கும். கிரேப் சாரீ ரொம்ப கொஞ்சம் சீப்பான ரேட்டில் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, கொண்டு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். லைவில் இந்த சாரீஸ் தான் போட்டிருந்தோம். லைவில் போய் பார்க்குறவங்களும் பார்த்துக்கலாம், வீடியோவாக பார்க்குறவங்களும் பார்த்துக்கலாம். ஏன்னா லைவ் அந்த டைமில் லைவ் பார்க்க முடியாதவங்க நாங்கள் வீடியோவாக பார்த்துக்கிறோம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அதனால இப்போ வீடியோவாகவே எடுத்து போடுறோம். நாங்கள் சாரீஸை நான் ஒன்று ஒன்றா ஷோ பண்ணுறேன். சாரியோட ப்ளவுஸு வித்து வந்து உங்களுக்கு பல்லு பார்ட்டுமே காமிச்சிடுறேன். 325 ரூபா தான். ஷிப்பிங் உங்களோட தான். ஷிப்பிங் இன்க்ளூட் பண்ணால் என்ன ஆகுது தெரியுங்களா? ஷிப்பிங்கோடு சேர்த்தும்போது சாரியோட காஸ்ட் அதிகமாக தெரியுது. அதனால ஷிப்பிங்கை நாங்கள் எடுத்துட்டோம். எடுத்துட்டு நீங்கள் ஷிப்பிங்காகன்னு தனியாக உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதை நாங்கள் சொல்லிடுவோம். நீங்கள் அதை பே பண்ணால் போதும். சாரீ அவைலபிள் இருக்கான்னு கேட்டுட்டு புக் பண்ணிக்கோங்க. தயவு செய்து ஃபோட்டோஸ் அனுப்பி கேட்டுட்டு என்கொயரி கேட்டுட்டு நீங்கள் சாரீ வந்து வேணான்னு சொல்லாதீங்க. டைம் பாஸ் என்கொயரி மட்டும் தயவு செய்து பண்ணாதீங்க, சரிங்களா? சாரீஸை வந்து ஒன்றா நான் ஷோ பண்ணிடுறேன். பார்த்துட்டு வேணுங்கிறவங்க மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இல்லை கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். எங்களோட குரூப் லிங்க் கீழே வருது. பார்த்துட்டு அதை பார்த்துட்டு ஆர்டர் போடுறவங்க கூட அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி குரூப்பில் வர்ற ஐட்டம் பார்த்துட்டு ஆர்டர் போடுறவங்களும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை வேணாம் நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஃபோட்டோஸ் கேட்டு ஆர்டர் போட்டுக்கிறோன்றவங்களும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றோம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். நீங்கள் அவைலபிள் கேட்குறதுக்கு மட்டும் நீங்கள் எங்களுக்கு என்கொயரி போட்டிங்கன்னா போதும். டைம் பாஸ் என்கொயரி மட்டும் தயவுசெய்து பண்ணாதீங்க, சரிங்களா? சாரீ ஒன்று ஒன்றா ஷோ பண்ணுறேன், பார்க்கலாம். சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா radium green with pastel green colour. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 325 ரூபா வருது. சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்து, இதான் ப்ளவுஸ் பார்ட். சாரியோட முந்தி பார்ட் இந்த மாதிரி தான் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ink blue with green colour. Ink blue with green colour. இந்த சாரியோட பல்லு பார்ட் காமிக்கிறேன். இந்த சாரியோட பல்லு பார்ட்டு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வரும். உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும், ப்ளவுஸும் இதே மாதிரி தான் இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும். ப்ளூ கலர்லேயே தான் வந்துடும், சரிங்களா? 325 ரூபா தான். நல்லா கிரேப் சாரீங்க, சூப்பராக இருக்குது. கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. இது ஒரு நல்ல ஆஷ் கலர், பஞ்சு மிட்டாய் ரோஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரில் பார்டர் வந்துருக்கு. இதுதான் பல்லு பார்ட், இதுதான் ப்ளவுஸ். உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அடுத்த சாரி ஒரு ரனி கலர், நல்ல இங்கு ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு பார்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பல்லு பார்ட். 325 ரூபாய்க்கு ரேட்டில் கிடைக்காதுங்க. வெறும் 15 ரூபா மார்ஜினில் உங்களுக்கு போடுறோம். வேணுங்கிறவங்க இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இதான் ப்ளவுஸு. ஓகேவா? அது வந்து சாரிக்கு நம்பர் இருக்கும். அடுத்து ஒரு ஆஷ் கலர். ஆஷ் கலரில் நிறைய டிசைன் வந்திருக்கு. இதோட பல்லு பார்ட்டு ப்ளவுஸ் பார்த்துடலாம். இதோட பல்லு பார்ட்டு இதுதான். ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ப்ளைனாக வந்துடும். டாட் டாட்டாக போட்டு ப்ளைனாக வந்துடும். இதான் ப்ளவுஸ். அடுத்த கலர், அடுத்த கலர் நல்ல பீட்ரூட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். இதான் ப்ளவுஸ். இந்த சாரியோட ப்ளவுஸ் தான். சாரியோட பல்லு பார்ட் தெரியுதுங்களா? அடுத்து ஒரு ஆஷ் கலரில் நிறைய கலர்ஸ் கலந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, சாரி பார்க்கவே யூனிக்காக இருக்கும். நீங்கள் கட்டினீங்கன்னா உடம்புல இருக்கவே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாரி. இதோட சாரியோட ப்ளவுஸ் இது. இந்த சாரியோட ப்ளவுஸ், சாரியோட பல்லு பார்ட். அடுத்த சாரி இது எல்லோ கலர் பார்டர் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இந்த ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா அந்த கான்ட்ராஸ்ட்டாக தான் வரும் இந்த சாரிக்கு. இதோட ப்ளவுஸ் காமிச்சிடுறேன். சாரியோட பல்லு பார்ட், சாரியோட ப்ளவுஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் கொடுத்தேன். இது ஒரு ஆஷ் கலர். இதுக்கு முன்னாடி ஒரு ஆஷ் கலர் காமிச்சிருக்கேன். ஒரு செட்டு எடுக்கும்போது ஒரு 4 சாரி, 2 சாரி, 3 சாரி வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதில் கலர்ஸ் மட்டும் கொஞ்சம் மாறுபடும். இதோட சாரியோட ப்ளவுஸு பல்லு பார்க்கலாம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் வந்துடும். இதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு. சாரியோட பல்லு பார்ட். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து அவைலபிள் கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்த சாரி இதோட ஷார்ட்ஸுமே போட்டுருவோம். வேணுங்கிறவங்க அந்த ஷார்ட்ஸில் போயிட்டு கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் இதுதான். சாரியோட பல்லு. லாஸ்ட் சாரி காமிச்சிடுறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அடுத்து ஒரு மெரூன் கலர். அடுத்து ஒரு மெரூன் கலர், கோல்டன் கலர் கலந்த மாதிரி டிசைன். சாரியோட பல்லு பார்ட்டு, சாரியோட ப்ளவுஸ் மெரூன் கலர். மெரூன் கலரில் சின்ன சின்ன லீஃப் டிசைன் மாதிரி வந்துருக்கும். 325 ரூபாய்க்கு கிரேப் சாரி எங்கேயுமே வாங்கியிருக்க மாட்டீங்க. இந்த குவாலிட்டியில் கிடச்சிருக்கா இல்லையான்னு தெரியாது. சூப்பரான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ இல்லை குரூப்பில் ஜாயின் பண்ணியோ இல்லை என்கொயரி கேட்டு கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். சரிங்களா? வேணுங்கிறவங்க சீக்கிரமாக வாட்ஸ்அப் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.